பழனி அருகே திமுக சார்பில் துணை முதல்வர் பதவியேற்றதற்கு பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி திமுக பேரூர் இளைஞரணி சார்பில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் உத்தரவின் பேரில் தமிழக துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்றதற்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் விதமாக பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். மாவட்ட மாணவரணி செயலாளர் அஸ்வின் பிரபாகரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் கணேசன், ஒன்றிய செயலாளர் சுவாமிநாதன், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் மகேந்திரன், ஆயக்குடி பேரூர் செயலாளர் சின்னதுரை, பேரூராட்சி தலைவர் மேனகா ஆனந்தன், துணைத் தலைவர் சுதாமணி கார்த்திகேயன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் நியாஜ் அகமத் மற்றும் சையது இப்ராஹிம், கிருஷ்ணமூர்த்தி, செல்லதுரை, துரையன், நிஷாமுதீன், தமிழரசு, அரவிந்த் கண்ணா, பொன் பரந்தாமன், சரவணா, காசி, ஆனந்த், மாரிமுத்து உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு துணை முதல்வராக பதவியேற்ற உதயநிதிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் நல்லாட்சி புரிந்து வரும் திராவிட மக்கள் ஆட்சியின் திட்டங்களை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறும் விதமாக பல்வேறு கோஷங்கள் எழுப்பியவாறு விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. தொடர்ந்து நடைபெற்ற விழா நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.
சார்பாக வருங்கால முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்றதை வரவேற்று நம்ம ஆயக்குடி பேரூர் சார்பாக தமிழக முதல்வர் உதய ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து மற்றும் இனிப்பு வழங்கி வெடி வச்சு கொண்டாடப்பட்டது. பட்டாசு வெடிச்சு அது ஆயக்குடி பேருக்கழகத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டது. சின்னத்துறை ஆயக்குடி பேரூர் கழக செயலாளர் மற்றும் தலைவர் மேனகா ஆனந்தன் மற்றும் துணைத் தலைவர் சுதாமணி கார்த்திகேயன், அவைத் தலைவர் முருகேசன், பொருளாளர் ஹபீப் ரஹ்மான் மற்றும் ஆயக்குடி பேருக்கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றதற்கு ஆயக்குடி பேரூர் இளைஞரணி சார்பாக இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது.
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் பதவியேற்றதற்கு இளைஞரணி சார்பாக ஆயக்குடி பேரூர் கழகத்தில் சிறப்பாக வெடி வைத்து இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது.